ம்.
இதுதான் அந்த watch, பார்த்துக்கோங்க.
ஓகே.
இந்த watch பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். எயிட் இயர்ஸ் பிஃபோரே வந்து யூகேல வாங்கின ஒரு watch. இது வந்து மெக்கானிக் வாட்சுன்றதுனால ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால ப்ராப்ளம் ஏற்படுது இந்த வாட்சுக்கு.
ம்.
ஸோ பியூர் சன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுக்கு வந்து போகிறாங்க, சர்வீஸ்க்காக போகிறாங்க. அண்ணா நகரில் இருக்க பிரான்ச்சுக்கு சர்வீஸ்க்காக போகிறாங்க இவங்க. ஒன் மந்த் டைம் கேட்குறாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
ஸோ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி சர்வீஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு அடுத்த மாதம் போகிறாங்க. அதாவது ஜூன் மாதம் போகிறாங்க. போயிட்டு சர்வீஸ் ஆச்சான்னு கேட்கும்பொழுது இல்லை மேம் இன்னும் சர்வீஸ் ஆகலை, ஆன்சரே சொல்லாமல் தட்டி கலைக்கிறாங்க. மேனேஜர் மூலியமாகவும் கேட்குறாங்க, ஏதாவது என் watch கிடச்சிராதா அப்படின்றதுக்காக எவ்வளோ டெக்ஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாமே டெக்ஸ்ட் சாட் எவ்வளோ அனுப்புகிறாங்க, என் வாட்சுக்கு என்னதான் ஆச்சு என்னதான் ஆச்சுன்னும் போது ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ஓ! ஓகே, ஓகே. டெக்ஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஆ, ஆ. Okay, okay.
அந்த கூப்பனை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை எடுத்துட்டு நீங்கள் வேற என்ன watch வாங்கிக்கோங்கன்றாங்க. இவங்களுக்கும் அந்த டைம் புரியல.
Okay.
அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் வந்துட்டு நம்ம வாட்சை வாங்காம ஏன் கூப்பனை வாங்கணும்.
Ma'am வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்போவுமே நம்ம வீடியோஸில் வந்து பல்வேறு கேசஸ் பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் முதல் முறையாக நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டில் வந்து ஜெயிச்சு கொடுத்த இன்னைக்கு வந்து ஒரு நியூஸாகவே எல்லாருமே வந்து ஓகே இப்படியும் வந்து நம்ம வந்து பண்ணி வந்து ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக அமைச்சிருக்கக்கூடிய ஒரு கேஸ் பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாழ்த்துக்கள் ma'am.
Thank you thank you so much sir.
So இந்த பியூர் அண்ட் சன்ஸ் இவங்களோட இந்த watch சென்டர் ஒரு சில விஷயங்கள் வந்து தப்பாக பண்ணதுனால ஸோ அவங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் வாதாடி அந்த ஃபைன் மேட்ரு வந்து நீங்கள் பண்ண வந்து வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆக்சுவலாக அந்த கேஸோட பின்புலம் வந்து என்ன மேம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி கிளைண்ட் கிட்ட கேட்டுட்டேன்.
ஓகே.
கிளைண்ட் வந்துட்டு சொல்லலாமான்ட்டு, தாராளமாக சொல்லுங்கள், நான் கூட வரேன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓகே.
கிளைண்ட் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், அவங்க பேரை கூட டிஸ்க்ளோஸ் தாராளமாக பண்ணுங்கள், எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நான் எதுக்குமே பயப்படல மேம், நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த watch பார்த்தீங்கன்னா ஃபாசில் watch, இதுதான் அந்த watch, பார்த்துக்கோங்க.
ம். okay.
இந்த watch பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். இது வந்து யூகேல வாங்கியிருக்காங்க அப்போவே, எயிட் இயர்ஸ் பிஃபோரே வந்து யூகேல வாங்கின ஒரு watch.
ம். ம். Okay.
இது வந்து watch வந்து ஒரு ஃபேமிலி மூலிமா கிஃப்டடாக வந்திருக்கு இவங்களுக்கு. இந்த வாட்சை இவங்களும் அவங்க அப்பாவும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களாம்.
ம். ம். ம்.
ஸோ ஒரு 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 எப்படி சொல்கிறது, காசை தாண்டி ஒரு சென்டிமெண்டலான வாட்ச்னு நம்ம சொல்லலாம். இந்த watch ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அன்னைக்கு கொடுத்துருக்காங்க, கிஃப்ட் பண்ணுறாங்க, வச்சுட்டு இருந்திருக்காங்க. இது வந்து மெக்கானிக் வாட்சுன்றதுனால ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால ப்ராப்ளம் ஏற்படுது இந்த வாட்சுக்கு.
ம்.
ஸோ பியூர் சன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுக்கு வந்து போகிறாங்க, சர்வீஸ்க்காக போகிறாங்க. அண்ணா நகரில் இருக்க பிரான்ச்சுக்கு சர்வீஸ்க்காக போகிறாங்க இவங்க. அப்படி அண்ணா நகர் இருக்க பிரான்ச்சுக்கு சர்வீஸ்க்காக போகும்பொழுது எப்போ கரெக்டாக போகிறாங்கன்னா போன இயர் ஒரு மே மந்த் போல் போகிறாங்க.
ஓகே.
சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காக போகிறாங்க.
ம்.
போகும்போது அந்த வாட்சை இவங்க வாங்கிட்டு two thousand seven hundred rupees charge பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த சர்வீஸ் சார்ஜை வந்து நீங்கள் இப்போ கொடுக்க வேணாம், வாட்சை நீங்கள் எப்போ எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் அப்போ கொடுக்கலாம் அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
பட் ஒன் மந்த் டைம் கேட்குறாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
ஸோ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி சர்வீஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு அடுத்த மாதம் போகிறாங்க. அதாவது ஜூன் மாதம் போகிறாங்க. போயிட்டு சர்வீஸ் ஆச்சான்னு கேட்கும்பொழுது இல்லை மேம் இன்னும் சர்வீஸ் ஆகலை, ஆன்சரே சொல்லாமல் தட்டி கழிக்கிறாங்க. இல்லை மேம் இன்னும் வந்து ஆகலை, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்றாங்க.
ம்.
இவங்களும் பிஆர்எஸ் அண்ட் ப்ரைவேட் லிமிடெட்னா பெரிய இது தானே, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்காக பொறுமையாக போகிறாங்க. போய் பார்க்கும்போது எந்த விதமான ஒரு ஆன்சருமே கிடையவே கிடையாது. இதனால மன உளைச்சலுக்கான இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு போய் கேட்குறாங்க. இந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருக்க எல்லார்கிட்டையுமே வந்து கான்டாக்ட்ஸ் அவங்க கேட்குறாங்க. மேனேஜர் மூலியமாகவும் கேட்குறாங்க, ஏதாவது என் வாட்ச் கிடச்சிராதா அப்படின்றதுக்காக எவ்வளோ டெக்ஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாமே டெக்ஸ்ட் சாட் எவ்வளோ அனுப்புகிறாங்க, என் வாட்சுக்கு என்னதான் ஆச்சு என்னதான் ஆச்சுன்னும் போது ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடையாது அவங்க கிட்ட இருந்து.
ஓ! ஓகே, ஓகே. டெக்ஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஆ. ஓகே, ஓகே. ம், ம், ம்.
ஸோ ஒரு அப்புறம் வந்து சொல்கிறாங்களா, உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கூப்பன் கொடுக்குறோம், அந்த கூப்பனை நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு என்ன வாட்ச் வாங்கிக்கோங்கன்றாங்க.
ம்.
இவங்களுக்கும் அந்த டைம் புரியல, ஸோ கூப்பன் கொடுக்குறாங்க போல, அவ பார்த்துக்கலான்ற மாதிரி வராங்க.
ஓ! ஓகே.
அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் வந்துட்டு நம்ம வாட்சை வாங்காம ஏன் கூப்பன் வாங்கணும்? இப்போ நான் புதுசாக ஒரு வாட்ச் வாங்குறேன்னா அந்த வாட்சோட காஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுக்கு எதுக்கு எனக்கு கூப்பன்?
ம்.
சரி எனக்கு தேவையில்லை, என் வாட்சை கொடுங்கன்றாங்க. அங்கே இருக்க அங்கே இருக்க ஊழியர்கிட்ட பேசியாச்சு, மேனேஜர்கிட்ட பேசியாச்சு. ஏன் நான் வந்து எடுத்தோன்னே இல்லை sir PRS and private limited தான் இது காரணம்னு சொல்ல முடியாது நம்மளால. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிராண்ட் பிராண்டு மாதிரி கீழே வேலை செய்கிற ஊழியர் இருக்காங்க, மேனேஜர் இருக்காங்க, கரெக்டுங்களா?
ம். ஆமா.
எடுத்தோடனே நம்ம ஒரு பிராண்டை அக்விசேஷன் பண்ணுறது என்றைக்குமே தப்பு. என்னை பொறுத்தவரைக்கும் கீழே எவ்வளோ ஊழியர்கள் இருக்காங்க, மேனேஜர் ஒர்க் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஒர்க் பண்ணுறவங்க என்ன பதில் சொல்கிறாங்க?
ம்.
இப்போது அந்த ஒர்க் பண்ணுற ஊழியர்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணாததுனாலையும் அவங்க வந்து டிஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ் ஒழுங்காக கொடுக்காததுனாலும் இன்னைக்கு யாரோட பிராண்ட் நேம் வந்தது? ஸோ எடுத்தோடனே ஒரு பிராண்ட் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். பிராண்ட் என்றைக்குமே நல்லது தான் பண்ணுவாங்க, கரெக்டாக தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே இருக்க ஊழியர்கள் வேலை செய்யறதை பொறுத்தும் இருக்குது.
ம்.
ஏன்னா இவர் நினச்சி தான் மேனேஜர் ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை அடுத்து அந்த வாட்சுக்கு பதிலாக என்ன கொடுக்கலான்றதை பற்றி பேசிக்கலாம். எதுவுமே இல்லை. ஒரு ஒரு கஸ்டமர் போகிறாங்கன்னும் போது ஆன்சர் இல்லாமல் இந்த இடத்துல மட்டும் என்ன சார், நிறைய இடத்துல நடக்குது. ஸோ கிளைண்ட் என்ன பண்ணுறாங்க, ஒரு வழியாக இதுக்கப்புறம் பண்ணிட்டு தான் ஒர்க் ஆகாது, நம்ம லீகலாக அப்ரோச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்மக்கிட்ட வராங்க. வரும்பொழுது நான் சொல்கிறேன், லீகல் நோட்டீஸ் நீங்கள் அனுப்பி பாருங்கள், அனுப்பி பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
நாங்கள் லீகல் நோட்டீஸும் அனுப்பியாச்சு.
ம்.
அனுப்பியுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
ஓ!
ஸோ அடுத்த கட்டமாக கன்சூமர் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணலான்னு சொல்லிட்டு கன்சூமர் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறேன் நான். கேஸ் ஃபைல் பண்ணி எல்லாமே நடந்தது, கேஸ் நடந்துச்சு. அப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல நம்ம கிட்ட இருந்து.
ம்.
ரிட்டன் வெர்ஷன் கூட அவங்க ஃபைல் பண்ணலை. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, ஒரு க கன்சூமர் கோர்ட்டில் இருக்க ஜட்ஜ் வந்து நமக்கு நம்மளை நம்ம கேஸை ஆர்டர் பண்ண ஜட்ஜ் வந்து இது அவங்க சைடில் இருக்க ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்றது புரிஞ்சுட்டு, ஒன்று அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்க வாட்சை முப்பது நாளுக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணணும், அப்படி இல்லையா அந்த வாட்ச் இல்லைன்னும் பொழுது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கணும்.
ஓகே.
இது இல்லாமல் டென் தௌசண்ட் ருபீஸ் ப பார்த்தீங்கன்னா ஒரு காம்பன்சேஷனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த கிளைண்ட் வந்து மென்டல் அகானி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்களோட டிஃபிஷியன்சி சர்வீஸ் டிஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ்னால எவ்வளோ கஷ்டம் ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
அதுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு காம்பன்சேஷனாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஐயாயிரம் ரூபாய் லிட்டிகேஷன் காஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அட்வொகேட் செலவு பண்ண காசை ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்கன்ற மாதிரி கொடுக்குறாங்க சார்.
ஓகே. ஸோ இது இந்த கேஸ் மூலமா இதுக்கப்புறம் இதே மாதிரியான கன்சியூமர்ல ஏதாவது ஒரு குளறுபடி வந்து நடக்கிறப்ப நம்ம எப்படி வந்து அப்ரோச் பண்ணா கரெக்ட்டா இருக்கும்னு சொல்றீங்க?
கண்டிப்பாக எப்படி சொல்கிறதுனா, இது இந்த மாதிரி கேசஸ்லாம் ஜட்மெண்ட் வந்து ஃபேவராக மக்களுக்கு சாதகமாக வருது அப்படின்னும் பொழுது மக்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் பே கேட்கறதுக்கு பயமாக இருக்கும், இவங்கலாம் பெரிய இடத்துல இருக்காங்க, நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்ட்டு.
ம்.
பட் இந்த ஒரு ஜட்மெண்ட்டுன்றது இந்த மாதிரி வந்து மக்கள் முன் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறது வந்து இனிமேல் எல்லாருமே சமம் தான் கோர்ட்டுக்கு முன்னாடி.
ம், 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 ம்.
யார் தவறு பண்ணாலும், யார் வந்து சர்வீஸ் ஒழுங்காக கொடுக்குறனாலுமே அவங்க பாதிக்கப்படுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சில பேர்லாம் போவாங்க, கேட்பாங்க, கொடுக்கலையா, அவங்களுக்கே தலைவலியெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்கும், இந்த வேலைலாம் பார்க்கணும்னு யோசிக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ நம்ம கிளைண்ட் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த காசை பற்றி மேட்ரே இல்லை.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாட்சஸ் சென்டிமெண்ட்லாம் கொடுத்துருக்கேன், அந்த வாட்சுக்கான ஆன்சரை கொடுக்கணும்ல, ஒரு சர்வீஸ் சென்டர்ன்ற அந்த வாட்ச் என்ன ஆச்சுன்னாச்சும் சொல்லணும்ல, அந்த வாட்ச் இருக்கா தொலைஞ்சிருச்சா எதுவுமே தெரியாமல் அவங்க ஒரு பெரிய பிராண்டாக இருக்காங்கன்னும் பொழுது எதுவுமே தெரியாமல் எப்படி சார் அவங்களால இருக்கு, பிராண்ட் வேணாம், ஒரு எந்த ஒரு ஆன்சருமே தெரியாமல் அவங்க எப்படி சார் கிளைண்ட் இருப்பாங்க?
ம். ம்.
அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மென்டல் அகானியை கொண்டு வந்து கொடுக்கும் அது. ஸோ ஒரு இடத்துல சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்சர் வரலன்னும் போது இந்த மாதிரி சில லீகல் ரெமடிஸும் இருக்குன்றது மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவே இது ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கு சார்.
இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு சிக்கல் வந்து ஒரு சராசரி மக்களுக்கு வந்து நடக்கிறப்ப எப்படி மேம் வந்து போய் அணுகலாம் ஒரு கோர்ட்டையும்?
சரி, நம்ம கிளைண்ட்டும் சராசரியான மக்கள் தான் சார்.
ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு மரியாதை இல்லை அந்த இடத்துல, ஓ தான் வாட்சை தானே கொடுத்துட்டு அங்கே போய் அலைஞ்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அந்த வாட்சை கொடுத்தது யார்? இவங்க தானே. அப்போ எவ்வளோ தூரம் அலையிறது யார்? இவங்க தானே. அது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.